ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து group C and group D லெவலுக்கான போஸ்டிங்கோட இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 12th முடித்தவங்க, ITI முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 19,900லேருந்து 60,200 வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். Permanent government job. So last date வந்து 19th அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So railway recruitment செல்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாஸ்ட் டேட் வந்து 19th அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Group C and group D லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்து வந்திருக்கு. ஸோ அதில் குரூப் சி லெவலுக்கான சேலரி வந்து பாருங்கள் 19,900லேருந்து 63,200 வரைக்கும் சேலரி வந்து வரும். குரூப் டி லெவல் போஸ்டிங்ஸ்க்கு வந்து 18,000லேருந்து 56,900 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா இனிஷியலாக உங்களுக்கு வந்து நார்த் சைடு தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து இதில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் லெவல் 2 கேட்டகரியில் வரக்கூடிய போஸ்டிங்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 12th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள். 12த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 12th தான் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனாக கேட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் உங்கள்கிட்ட வந்து ஸோ நீங்கள் வந்து கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுங்கிற கேட்டகரியில் தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு டைப்பிங் ப்ரொஃபிஷியன்சி வந்து உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க இந்த லெவல் 2 கேட்டகரியில். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து பாருங்கள் 10th நீங்கள் முடிச்சுட்டு ITIயில் வந்து நீங்கள் NCVT SCVTக்கான டெக்னீஷியன் கிரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் லெவல் 1 கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ 10th முடிச்சுட்டு நீங்கள் வந்து NACக்கான சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் 10th முடிச்சுட்டு ITIயில் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து சிவிலோ இல்லைனா மெக்கானிக்கலோ எலக்ட்ரிக்கலோ SND டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லெவல் 1 கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா ITI வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட வந்து ஸ்போர்ட்ஸ் அந்த ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்க்கான குவாலிஃபிகேஷன் வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். So qualification plus scouts and கைட்ஸ்க்கான கோட்டாவில் வந்து உங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஏஜ் லிமிட்டுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். லெவல் 2 கேட்டகரிக்கு 18லேருந்து 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். லெவல் 1 கேட்டகரிக்கு 18லேருந்து 33 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது ரெண்டு கேட்டகரிக்குமே. ஓபிசியாக இருந்தீங்கன்னா 3 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இங்கே வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் அப்லோட் பண்ணணும் ஸ்கேன் பண்ணி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபீஸ் வந்து இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து SC, ST, ex serviceman, PWD, பெண்களுக்கு, டிரான்ஸ்ஜெண்டர் இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீஸ் பேமெண்ட் வந்து ஃபுல்லாகவே ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதே நீங்கள் வந்து மீதி இருக்கிற கேட்டகரியில் வரீங்க எல்லாத்துக்கும் 500 ரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸில் வந்து 400 ரூபா வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அந்த ரீஃபண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே வந்து ஃபீஸ் வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க.
ஸோ ரெக்யூர்மெண்ட் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு ஒரு 60 மார்க் வந்து இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஸ்டின்ஸ் தப்பாக எழுதுனா 1/3 வந்து நெகட்டிவ் மார்க் வந்து டிடெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், அந்த 60 மார்க் இல்லாமல் ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 மார்க் வந்து தராங்க. அந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நேஷனல் லெவல், நேஷனல் ஈவெண்ட்ஸோ இல்லைனா நேஷனல் இந்த மாதிரி ஜம்போரி இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ட்டிசிபேஷனுக்கான சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். அது எல்லாத்துக்குமே தனித்தனியாக வந்து பாருங்கள், ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் கோட்டாவில் வந்து உங்ககிட்ட வந்து சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது இந்த சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால் அதுக்கு உங்களுக்கு வந்து மார்க் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு தான் வந்து 100 மார்க் வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஹிந்தி அண்ட் இங்கிலீஷில் தான் உங்களுக்கான கொஸ்டின் பேட்டர்ன் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கான சிலபஸ்மே வந்து பாருங்கள், ரிட்டன் எக்ஸாமுக்கான சிலபஸ்மே வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க. இதையுமே செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.